ஜோதிட ரகசியங்கள் நேயர்களுக்கு எனது இனிய வணக்கம். நான் மீனாட்சி பரமகுரு, திருப்பூர்ல இருந்துங்க. இன்னைக்கு இந்த காணொலியில ஒரு ரெண்டு சிறப்பு மிக்க ஒரு கோயில்கள் பற்றியும், அந்த கோயில்களை வந்து நம்ம ஏன் வழிபடணும், நம்ம ஜாதகத்துல என்ன மாதிரியான அமைப்புகள் இருந்தால் அந்த கோயில்களை வழிபடணும் அப்படிங்கிற தன்மையும் பற்றி தெரிஞ்சுக்க போறோம். பொதுவாக வந்து தலைமுறை சாபம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த தலைமுறை சாபம்ங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட ப்ரீவியஸ், அதாவது உங்களுடைய முன்னோர்கள் இருப்பாங்க. இப்போது நம்ம என்ன சொல்கிறோம், டிஎன்ஏன்னு சொல்கிறோம், மரபணு. இந்த மரபணுங்கிறது என்ன அப்படின்னா, உங்களுடைய யாராவது பெரியவங்களோட, இப்போ நம்ம வீட்டை கூட கொஞ்சம் போது சொல்லுவாங்க, அப்படியே தாத்தாவை போலயே இருக்கான், அப்படியே வந்து அந்த தாத்தாவோட அப்பா அந்த அவரை மாதிரியே இருக்காங்க, அந்த மாதிரி பேரை சொல்லி நம்மளை கொஞ்சுவாங்க. அவங்களோட பேரை நமக்கெல்லாம் வைப்பாங்க. இன்னைக்கு வந்து நம்ம ஷார்ட்டாக நேமெல்லாம் வச்சுக்கிறோம். ஆனால் அந்த காலத்தில் வந்து அந்த பெயருடைய தன்மை செயின் விட்டு போகக்கூடாதுங்கிறதுக்காக அந்த மாதிரி பெரியவங்க பேரை வைக்கிற பழக்கம் நம்ம எல்லாத்துக்குமே இருந்தது. இன்றைக்கும் அது மாதிரி ஃபாலோ பண்ணுறது ரொம்ப நல்லது. இது எதற்காக இந்த பழக்கம்ன்றது நல்லா யோசிச்சு பாருங்க. நம்ம இந்த தர்ப்பணம் கொடுக்கும்போது ஒரு 3 தலைமுறையுடைய பெயரை வந்து கேட்பாங்க. அவங்க பேரை நமக்கு வச்சுட்டோம்னு சொன்னால் நம்மக்கிட்ட வந்து அந்த கான்ஷியஸ் வந்து நம்மக்கிட்ட இருக்கும். அவரோட பேர் தான் வச்சிருக்கு, ஸோ 3வது தலைமுறைக்கு முன்னாடி இருந்த தாத்தாவோட பேர் தான் எனக்கு வச்சிருக்குங்கிற அந்த ஒரு கான்ஷியஸ் இருக்குங்கிறதுக்காக தான் அந்த மெத்தடாலஜியை ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு நம்ம வந்து நிறைய பேர் அதை விட்டுட்டோம். ஆனால் இந்த விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எங்கே கொண்டு வந்து நம்மளை நிறுத்தி இருக்கு அப்படின்னு கேட்டால், நம்ம ஜாதகத்தில் இந்த மாதிரியான தலைமுறை சாபங்கள். தலைமுறை சாபம்னா என்ன? முன்னோர்கள் ஏதாவது தெரியாத ஒரு தவறு பண்ணியிருப்பாங்க. ஒரு பெண்ணுக்கு வந்து இழைத்த சாபம், பெண்ணுக்கு இழைத்த சாபம் ஜாதகத்துல எப்படி இருக்கும்? சுக்கிரனோட கேது கன்ஜெக்டா இருக்கும், ராகு கன்ஜெக்டா இருக்கும், சுக்கிரன் கெட்டு போயிருக்கும், சுக்கிரன் வந்து சூரியனுக்கு ரொம்ப நெருங்கின பாகையில இருந்து அந்த ஆண்மகனுக்கு வந்து அந்த ஒரு அவருக்கு வந்து சரியான முறையில வந்து மனைவி அமையாத ஒரு தன்மையை வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்கும். இந்த மாதிரி நிறைய குழந்தைங்க பசங்க வந்து தொந்தரவுகள்ல இருப்பாங்க. அப்போ இது வந்து ஒரு பெண்ணுக்கு இழைத்த கொடுமையினால இந்த மாதிரியான அமைப்புகள். சந்திரனோட வந்து பாவகிரகங்களோட சேர்க்கை வந்து மாத்ரு சாபத்தை வந்து கொடுத்து விடும். சூரியனோட பாவகிரகங்கள் சேர்க்கை பட்டு இருக்கிறது வந்து பார்த்தோம்னா பித்ரு சாபத்தை வந்து கொடுத்துரும். அப்போ இந்த கிரகங்கள் ஒண்ணுக்கு ஒண்ணு சேர்றது மட்டும் இல்லாம, இந்த கன்ஜெக்ஷன் மட்டும் இல்லாம அதோட பரிவர்த்தனை கூட நீங்க எடுத்துக்கணும். இது ஒரு ஒரு திரிகோணத்துல வந்து இருக்கக்கூடிய அமைப்பு கூட இந்த கிரகத்தோட சேர்க்கையை வந்து சொல்லும். ஸோ இப்போ நம்ம வந்து 3 விதமான, அதாவது பெண் சாபத்தை பத்தி தெரிஞ்சுக்கிறோம், மாத்ரு சாபம், பித்ரு சாபம். இது போக வந்து பாத்தீங்கன்னா சகோதர பூமி இடம் வழியிலலாம் நிறைய கோர்ட்டு கேஸ்லாம் நம்ம பாக்குறோம். எப்படி இருக்கும், ஒரு அண்ணன் தம்பியே வந்து சொத்துக்காக போட்டு அடிச்சுக்குவாங்க. ஸோ இவங்களோட ஜாதகம்லாம் பார்த்தோம்னா செவ்வாயோட கேது இணைவு இருக்கும். ஸோ இப்படி இருக்கும்போது இந்த செவ்வாய் கேது இணைவு ரொம்ப கடுமையான ஒரு இணைவாக இருக்கும். இவங்களுக்கு தான் வந்து பார்த்தோம்னா சகோதர அந்த தோஷம், ரத்தத்துல தோஷம் இருக்கும். இவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா பிளட்ல ட்ரபிள் இருக்கும், பல் வரிசையில பிரச்சனை இருக்கும், பல்லுல சொத்தம் இருக்கும். இந்த லேண்டு விஷயமா யாரெல்லாம் ட்ரபிள் பண்றாங்களோ அவங்கள கேட்டு பாருங்க, அவங்களுக்கு வந்து பல் வரிசையில தொந்தரவு கண்டிப்பா இருக்கும். ஸோ இப்படி இருக்கக்கூடிய ஜாதக அமைப்புள்ளவர்கள் வந்து பார்த்தோம்னா அவங்களுக்கு வந்து நிறைய முன்னாடி முன்னோர்களுக்கு வந்து ஒரு சாபம் வாங்கியிருப்பாங்க. அந்த சாபம் அவர்களுக்கு வந்து பழிக்காம அவங்களோட சந்ததியான குழந்தைகளை வந்து படுத்தி எடுத்துட்டு இருக்கும். அதாவது இந்த சாபத்தோட வலி எப்படி இருக்கும்னு கேட்டா, நீங்க ஒரு கரெக்டா ஒரு பஸ் பிடிச்சி ஒரு இடத்துக்கு போயிடுவீங்க. போயிட்டு அவங்க அந்த இடத்துக்கு போனோன்னே அந்த கதவை லாக் பண்ணிடுவாங்க, உங்களால உள்ள போக முடியாது. இது இன்னொரு சிறப்பாக சொல்லணும்னு சொன்னால், ஒரு வேலைக்காக முயற்சி பண்ணுவீங்க, உங்களுக்கு வந்து இன்டர்வியூ கார்டு வந்திருக்கும், நீங்கள் போயிடுவீங்க. ஆனால் நீங்கள் செலக்ட் ஆயிடுவீங்கன்னு நீங்கள் நம்பிட்டு இருப்பீங்க, அங்கே நீங்கள் ரிஜெக்ட் ஆயிடுவீங்க. வேற யாரோ ஒருத்தவங்க உங்களை விட தகுதி குறைவான ஒருத்தரை வந்து அந்த இடத்துக்கு எடுத்துருவாங்க. ஸோ நிறைய வருஷம் வந்து நான் கவர்மெண்ட் எக்ஸாம் ட்ரை பண்ணிகிட்டே இருக்கேன், ஆனால் எனக்கு கிடைக்கல. இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் இந்த மாதிரியான பிரச்சனைகள்னால தவிர்த்து கொண்டிருப்பீங்க. ஸோ இப்படி இருக்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு தலைமுறை சாபங்கள். அப்போது இந்த பித்ரு சாபம், மாத்ரு சாபம், பிராமண சாபம், பிரம்மஹத்தி. ஸோ பொதுவாக வந்து பிரம்மஹத்திங்கிறது என்னன்னா, புராண கதைகளில் வந்து நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது வந்து பார்த்தோம்னா, சிவபெருமானுக்கு வந்து அந்த பிரம்மனுடைய தலையை வந்து எடுத்ததுனால அந்த பிரம்மஹத்திங்கிற தோஷம். ஏன்னா இப்போ இவருக்கு வந்து பிரம்மனுக்கு வந்து 5 தலை இருந்ததாகவும், சிவன் வந்து அதில் ஒரு தலையை கொய்யும் போது அவர் கையிலேயே வந்து அது திருவோடு மாதிரி வந்துக்குச்சு. அப்போ இது வந்து பிரம்மன்கிறவர் வந்து ஒரு ஈக்குவல் டு ஒரு பிராமணர் இல்லையா? அப்போ அவருடைய தலையை இந்த மாதிரி எடுக்கும்போது அந்த பிரம்மஹத்திங்கிறது வந்து பிடிச்சிருது. அப்போ அந்த பிராமணனுடைய வதத்தை வந்து பார்த்தோம்னா ஜாதகத்தில் எப்படி இருக்கும்னா, அது குரு சனி சேர்க்கை அந்த மாதிரி இருக்கிறது வந்து பார்த்தோம்னா பிரம்மஹத்தி தோஷத்தை வந்து ஒரு டெஸ்கிரைப் பண்ணுது. அப்போ அப்படி இருக்கிறவங்க வந்து பார்த்தோம்னா தொழில் செய்யணுங்கிற எண்ணம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். இது சரியான ஒரு விகிதத்துல இருந்தால் தொழிலில் இருப்பாங்க. ஆனாலும் இந்த பிரம்மஹத்தி தோஷம் மற்ற விஷயங்கள்ல நம்மளை கொஞ்சம் கீழே இறக்கி விட்டுரும். அப்போ இப்படி இருக்கக்கூடியவர்கள் என்ன மாதிரியான கோயிலுக்கு போகணும் அப்படின்னு பார்க்கும்போது, திருவிடைமருதூர், தஞ்சாவூர்ல இருக்கக்கூடிய திருவிடைமருதூர் ஆலயத்துக்கு செல்லும் போது நிச்சயமாக இந்த பிரம்மஹத்தி தோஷம் நிவர்த்தியாகும். அந்த கோயிலோட வரலாறே வந்து பார்த்தோம்னா அந்த மாதிரி தான். ஒரு 1200 ஆண்டுகள் பழமையான ஒரு கோயில் வந்து அந்த கோயில். வெளிப்பிரகாரத்தை சுத்தும் போது நீங்க ஒரு அஸ்வமேத யாகம் செய்யக்கூடிய பலனை வந்து அந்த கோயில் தருது. வெளிப்பிரகாரம். மத்திய பிரகாரத்தை சுத்தி வரும்போது கைலாயத்தை, அதாவது இறைவன் வீட்டில் இருக்கக்கூடிய கைலாயத்தை சுற்றி வந்ததாக ஒரு பலன் தருகிறது அப்படிங்கிறது தான் ஐதீகம். மூன்றாவதாக இறைவன் இருக்கக்கூடிய பிரகாரத்தை வந்து சுத்தி வரும்போது உங்களுடைய அடுத்த பிறவிக்குண்டான ஒரு மோட்ச நிலை அப்படி நீங்க பெற்று விடுவீர்கள் அப்படிங்கிறது தான். அப்ப அந்த பிரகாரத்தை சுற்றி வர்றதுலயே இவ்வளவு பலன் இருக்குன்னா அந்த கோயிலுக்கு செல்லும் போது நமக்கு எந்த விதமான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் நம்ம யோசிச்சு பார்க்கணுங்க. அதே போல அந்த கோயிலுக்கு வந்து பார்த்தோம்னா வரகுண பாண்டியன்னு மதுரை ஆண்ட மன்னர் இருந்திருக்கிறாரு. அவர் வந்து ஒரு தற்செயலா தன்னோட பயணத்துல போய்கிட்டு இருக்கும்போது ஒரு அந்தணன் மேல இவரோட குதிரையுடைய கால் குழம்பு பற்றும். அப்ப அந்த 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 அந்தணன் இறந்துருவார். இறந்த உடனே அவரோட ஆவி வந்து இந்த மன்னன் மேல பற்றி கொண்டதாகவும், அப்ப இந்த மன்னன் வந்து அந்த ஒரு ஒரு ஏதோ ஒரு விஷயம், ஒரு இல்னஸ் வந்து நம்ம மேல படுதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு நல்லா இருப்பாங்க சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல மட்டும் டார்க் சர்க்கிள்ஸ் மாதிரி இப்படியே வர ஆரம்பிக்கும். அவங்கள பார்த்தோன்னே எல்லாருமே கேட்பாங்க, உன் முகம் ரொம்ப வெளிரி போயிருக்கு, இல்லை உன் முகம் ரொம்ப கருப்படிச்சிருக்குன்னுவாங்க. அப்போ இதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜாதக ரீதியா இந்த ரெண்டு கிரக சேர்க்கை நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, இவங்க ஏதோ ஒரு திசை நடக்கும், அப்போ அந்த நேரத்தை நம்மளோட முகத்துல வந்து சேஞ்சஸ் மாற ஆரம்பிக்கும், நம்ம கிட்ட இருக்கிற ஒரு தேஜஸ் வந்து கம்மியாகும். அப்போ இந்த மாதிரியான தன்மைகளை அந்த மன்னன் ஃபீல் பண்றான். ஃபீல் பண்ணும்போது அவன் வந்து சிவனை வழிபட்டு கேட்கும்போது, உன்னுடைய எதிரி நாட்டுல வந்து இருக்கக்கூடிய, அதாவது சோழ நாடு இல்லையா அது, அங்க இருக்கக்கூடிய திருவிடைமருதூருக்கு நீ போகும்போது தான் இந்த விஷயம் வந்து அந்த கோயில்ல இருக்க இறைவனை வணங்கும் போது மட்டும்தான் உனக்கு ரிலீஃப் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப அதுக்காக அதே நேரத்துல சோழ நாட்டு மன்னனும் படையெடுத்து வர்றாரு. இவர் அவங்கள விரட்டி அவங்க ஊர் எல்லை வரைக்கும் போயிட்டு அந்த கோயிலுக்குள்ள போயிடுறாரு. கிழக்கு பிரகாரத்துள்ள வழியா போகும்போது அவங்க வந்து நோக்கி வர்றாங்கன்னொடனே சுவாமி வழிபட்டதுக்கு அப்புறம் மேற்கு பக்கமா வெளியில போயிடுன்னு சொல்லுவாரு. ஸோ இன்னைக்குமே அதே ஐதீகத்தை தான் அந்த கோயில்ல பயன்படுத்துறாங்க. அப்ப அந்த மன்னன் உள்ள என்ட்ராகும் போது அந்த அந்தணனுடைய ஆவி வந்து அவரை விட்டு மோட்சம் அடைஞ்சு போயிடுறாரு. ஸோ அந்த கோயிலுக்கு போகும்போது அந்த அளவுக்கு ஒரு பவர், அதாவது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஒரு தேவையில்லாத விஷயங்கள், ஒரு இல்னஸ், ஒரு பேட் கர்மா எதுவும் நம்ம உடம்புல இருந்ததுன்னா அது நம்மளை விட்டு வெளியில போறதா ஐதீகம் அந்த கோயிலுக்கு போகும்போது. அப்போ அந்த கோயில்ல அது மாதிரியான சக்கரங்களை உள்ள பதிச்சிருப்பாங்க. ஸோ உங்களுடைய டிஎன்ஏ, நீங்க உங்களுடைய மரபணு வந்து இந்த பிரச்சனைகளை உள்ள வாங்கியிருந்ததுன்னு சொன்னா அந்த சக்கராவை, அதாவது அந்த கோயிலுக்கு நீங்க போகும்போது உங்களோட எனர்ஜி வந்து அந்த பேட் கர்மா விட்டு வெளியில வர்றதுக்கு உண்டான தன்மையை வந்து கொடுத்துரும் அப்படிங்கிறது தான் அந்த கோயிலுக்கு உண்டான ஒரு வரலாறா இருக்குதுங்க. அப்ப அந்த கோயிலுக்கு போகும்போது எப்பயுமே இந்த மாதிரி ஒரு ஸ்பெஷலான டெம்பிள்ஸ் போகும்போது அபிஷேகத்தை ப்ரிஃபர் பண்ணி அங்கே அபிஷேகத்துக்கு பணம் கட்டி அந்த அபிஷேகத்துல கலந்துக்கணும். இறைவனுக்கு இறைவிக்கு சகஸ்ரநாம அர்ச்சனை பண்ணணும். 27 நெய் தீபம் வந்து ஏற்றணும். அன்னைக்கு நான் ஒரு கோயிலுக்கு போகும்போது கேட்குறாங்க, அந்த கோயில் வாசல்ல கடை வச்சிருக்காங்க, அவங்கள்ட்ட நான் நெய்ன்னு கேட்கும்போது சாப்பிட்ற நெய்ங்களா இல்லை தனியாக வேற ஒரு நெய் இருக்கு அப்படிங்கிறாங்க. தயவுசெய்து வந்து அந்த மாதிரி தவறுகளை எந்த கடைகளில் இருக்கவங்களும் பண்ணாதீங்க. அதே மாதிரி மக்களும் வந்து தரமான நெய்யை வாங்கி இறைவனுக்கு வந்து கொடுங்க. கடைகளில் தரமில்லாத நெய் விற்றாலும் அவங்கக்கிட்டேயும் நீங்கள் எஜுகேட் பண்ணுங்க, இந்த மாதிரி விற்கக்கூடாது, தப்பு அப்படின்னு சொல்லி. ஏன்னா நம்ம என்ன உணவு எடுத்துக்கிறோமோ அதுதான் இறைவனுக்கும் கொடுக்கணும். ஏன்னா அந்த ஒரு இறைவனுக்கு நம்ம வந்து போடக்கூடிய அந்த நெய் தீபத்திலிருந்து வரக்கூடிய அந்த சுகந்தம், அந்த நறுமணம் இருக்கு இல்லையா, அதை நம்ம தானே ஸ்மெல் பண்றோம். அப்போ அது நம்ம உடம்புக்கும் கேடு தரும். தேவையில்லாத ஒரு அனாவசியமான நெய்கள், இந்த அவசர அடியா ஒரு ரெடி பண்ணி வச்சிருப்பாங்க, அந்த மாதிரியான நெய் தீபங்கள், பேக்கெட் பாலில் போயிட்டு இறைவனுக்கு அபிஷேகம் பண்றது, இதெல்லாம் தவிர்க்கணும். இப்போ சுத்தமான பசும்பால், அந்த பசும்பாலே இப்போ வந்து நிறைய பேக்கெட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ சுத்தமான பசும்பால் வந்து ரொம்ப நல்லது.
இந்த பவுடர் பால் இதெல்லாம் வந்து இறைவனுக்கு வந்து நல்லதே கிடையாது. இப்போ ஆனால் நிறைய பேர் வந்து நம்ம பார்க்கும்போது பிரதோஷ நேரத்தில் பேக்கெட்டாக குமிஞ்சுது. ஆனால் முடிந்த அளவு பசும்பாலை வாங்கி கொடுங்க, அதுதான் ரொம்ப நல்லது. இப்போ நான் வந்து பேக்கெட் பாலை நீங்கள் சாப்பிட்றீங்க, ஆனால் வந்து அது உடம்புக்கு கேடுனாலும் இப்போ எல்லாரும் அதுக்கு பழக்கப்பட ஆரம்பிச்சிட்டோம். முக்கியமாக இந்த மாதிரியான கோயில்கள் ஆலயங்களுக்கு போகும்போதாவது அதற்குண்டான நேம நிஷ்டை அதை கவனமாக செஞ்சீங்கனாலே வந்து பலன்கள் முழுமையாக கிடைச்சிரும். அப்போ இந்த விஷயங்களை வந்து பண்ணிட்டு வரும்போது முழுமையாக அந்த முன்னோர்களுடைய சாபம், அந்த தலைமுறை சாபத்தை நீங்க பெறுவீர்கள்ங்கிறது தான் மறுக்க முடியாத உண்மை. ஸோ இந்த மாதிரியான ஆலயங்களுக்கு போகும்போது குடும்பத்தோட போய் கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி அந்த அந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணிட்டு வரும்போது நிச்சயமாக தெளிவான ஒரு வாழ்க்கை வந்து எல்லாருக்குமே கிடைக்கும். இது சம்மந்தமாக ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா எனக்கு வந்து கால் பண்ணுங்கள். என்னோட நம்பர் 9943927722. வாழ்க வளமுடன்.